நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் வசனம் ஐந்து ஆறு வாசிக்கலாம். Proverbs chapter three verse five and six. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். எல்லா வழியிலையும் என் வழிகள் எல்லாத்தையும் அவரை நினைச்சு கொள்ளுவேன். இன்னைக்கு ஆண்டவர்னா ஆண்டவர் எனக்கு வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்யணும், என் வாழ்க்கையை உயர்த்தணும், மகிமை எல்லாமே பண்ணுவாருங்க. But give your heart to God. என் இருதயத்தை முழுமையுமாய் தேவனுக்கு கொடுக்கிறேன். என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து தேவனை நேசிக்கிற உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கை. Today God is looking to our heart. எல்லாத்தோட ஆண்டவர் இடைப்படுவாருங்க. ஆனா ஒன்னே ஒன்று என்னன்னா, we have to give ourselves full to God. ஒரு கரத்துல இந்தியாவில் சந்தோஷமா கம்ஃபர்டபுளாக இருக்க, சென்னையில் இருக்க நல்ல ஒரு வேலை ஆண்டவர் கரத்தில் கொடுத்தார். அது இந்த ரைட் ஹேண்டில் இருக்குது. லெஃப்ட் ஹேண்டில் வேர்ல்டுலேயே ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ஏரியா ஈஸ்ட் ஆஃப்ரிக்காவில், அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வேலை இருக்குது. ஆண்டவர் டெஸ்ட் பண்ணினார். ஆண்டவர் சும்மா அந்த சிங்கப்பூருக்கு கொண்டு வரல, சும்மா ஊழியத்தின் அபிஷேகத்தை கொடுக்கல, சும்மா அவர் என்னோட இடைப்படல. There is a purpose. இவன் நிற்பான், இந்த குடும்பம் நிற்கும், என்ன வந்தாலும் சாட்சியா நிற்பார்கள். முழு அதுதான் உன் சுய புத்தியின் மேல் சாயாமல். எங்க பெரியப்பா சொல்லிட்டாரு, அப்பா சொல்லிட்டாரு, அம்மா சொல்லிட்டாங்க, அண்ணன் சொல்லிட்டாங்க, நான் முடியல. இல்ல, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல். My dear beloved, நீங்க உயர்த்தப்படுகிற நிலைமையில் இருக்கிறீங்க. But you are bonded by friendship or relation or something is hold you back. Leave that, come to God, give yourself hundred percent to God, you will be lifted up. Hallelujah. நீங்க உயர்த்தப்படுவீங்க. We have to grow in our spiritual career. நம்ம ஆவிக்குரிய அனுபவத்தில் வளரல, மாதத்துக்கு மாதம் வருடத்துக்கு வருடம் வளர்கிற காரியமா இருக்கணும். நம்முடைய சபை இன்னும் கொஞ்ச நாட்கள் ஆண்டவர் பலப்படுத்தி மகிமையாக கொண்டு வர போகிறார். அது வர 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 இந்த சபையினுடைய வளர்ச்சியில் என்ன இருக்கணும்னா, getting closer and getting stronger to God. The fire in the mid of this church, யார் வந்தாலும் அந்த அக்கினி அவர்களை பற்றி கொள்ள. ஹல்லேலூயா. அதுதான் திருச்சபையினுடைய அபிஷேகம். யார் வந்தாலும் எப்படி வந்தாலும் அந்த ஊழியத்தில் இருக்கிற அபிஷேகம் அவர்களை பற்றி கொள்ளும். ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை, அபிஷேகிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை, தேவனோடு நடக்கிறேன்னு சொல்லுகிற ஒரு தேவ பிள்ளை, அவர் சொல்வதை தான் கேட்கணும். பரத்திலிருந்து வருகிற காரியத்தை கேட்கணும். யாரா இருந்தாலும் சரி, பரத்திலிருந்து அந்த காரியம் கடந்து வரணும். அதுதான் உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். என் வழியில் எல்லாம் நினைப்பேன் ஆண்டவரே, என் வழியில் எல்லாம் உங்களை தான் நினைப்பேன். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள்.